பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 16, இறை வார்த்தை 33. என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை தேடி வந்து நற்கருணை விசுவாசத்திலே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவர் செய்யக்கூடிய அற்புதங்களை நீங்கள் எதிர்பார்த்து இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையில் தளர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு பக்கபலனாய் இருந்து வான தூதர்கள் உங்களை சூழ்ந்து இருந்து பாதுகாக்கும் பொழுது நீங்கள் ஆண்டவருடைய மகிமையையும் ஆண்டவருடைய வல்லமையையும் காண முடியும். பிரியமானவர்களே, நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதிகாலை 3 மணி ஜெபமும் இந்த 6 மணி நற்கருணை நாதருடைய இந்த வழிபாடும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தேடி வரும். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்து உங்களுடைய விண்ணப்பங்களை என்னோடு பகிர்ந்து கொண்டு ஜெபியுங்கள். உங்களுக்காக நானும் ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, துன்பங்களில் இருந்து வெளியிலே வருவது எப்படி என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருக்கின்றன, எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கின்றன, எல்லாருடைய வாழ்க்கையிலும் கண்ணீர் இருக்கின்றன, எல்லாருடைய வாழ்க்கையிலும் வேதனைகள் இருக்கின்றன, எல்லாருடைய வாழ்க்கையிலும் பாவம் நிறைந்து இருக்கின்றது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் துக்கங்கள் சூழ்ந்து இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. இவை அனைத்திலும் இருந்து நாம் வெளியிலே வர வேண்டுமே என்றால் ஒரே ஒரு வழிதான், அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவேதான் யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நானே வழியும் உண்மையும் நேர்மையுமாக இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய கடவுள் நமக்கே வழியாக இருக்கின்றார், நமக்கே உண்மை உள்ள தெய்வமாக இருக்கின்றார். நமக்கு மறுவாழ்வு வாழ்க்கை தர ஒரு வாழ்வின் அடித்தளமாக அவர் இருக்கின்றார். யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 10வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். சாத்தான் கள்வன், கொலைகாரன், அவன் திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் மட்டுமே வருகின்றான். ஆனால் நான் என்னுடைய ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு நான் வந்திருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே நீங்கள் ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வழியிலே நடக்க அவருடைய வாழ்க்கையை பின்பற்றும் பொழுது உண்மையிலே நீங்கள் துன்பங்களில் இருந்து வெளியிலே வர முடியும். நீங்கள் சொல்லலாம், ஆமா ஃபாதர், நீங்கள் சொல்வது உண்மைதான், ஆனால் அதிகமாக ஜெபிக்கின்றோம், அதிகமாக ஜெபமாலை சொல்லுகின்றோம், தினமும் கோயிலுக்கு போகின்றோம், நற்கருணை நாதரை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம், ஆனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம் போவது இல்லை, பிள்ளைகள் பண்ணக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து வெளியே வர முடியவில்லை, ஒரே தொந்தரவாக இருக்கின்றது, எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கிறேன் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்றும் கவலையோடும் கண்ணீரோடும் நீங்கள் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, என்ன நேர்ந்தாலும் நீ துணிவோடு இரு, நான் இருக்கின்றேன், நான் இந்த உலகத்தின் மீது வெற்றி கொண்டு விட்டேன், சாத்தான் மீது வெற்றி கொண்டு விட்டேன், இந்த உலகத்தில் இருந்த அதிபதியை நான் அழித்து விட்டேன், உங்களுக்கு எதிராக இருந்த அந்த கடன் பத்திரத்தை எடுத்து நான் அழித்து விட்டேன் என்னுடைய பரிசுத்த இரத்தத்தினால். நீங்கள் இந்த நாளிலே ஆறுதலோடும் நீங்கள் இந்த வேளையிலே மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்பதை விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எனவேதான் நாம் வாழக்கூடிய நாட்களிலே கடவுளை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், மனிதர்களை தேடக்கூடியவர்களாக இருக்க முடியாது. யார் யாரெல்லாம் பாவத்தை தேடி ஓடுகிறார்களோ அதே வேகத்திலே அவர்கள் பாவத்தில் விழுவதை பார்த்திருக்கின்றேன். யார் யாரெல்லாம் பாவம் இனிமையாக இருக்கிறது என்று சொன்னவர்கள் கூட இந்த நாளிலே கசப்பு உணர்வோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பார்ந்தவர்களே, எவ்வளவோ பேர் MBBS படித்தும் சயின்டிஸ்டாக இருந்தும் இன்ஜினியரிங் முடித்தும் பல பெரிய வேலைகளிலும் பொறுப்புகளிலும் இருந்தவர்கள் கூட தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் அப்படி என்னதான் ஆண்டவரிடம் கண்டு கொண்டார்கள் என்பதை பார்த்தால் ஆண்டவரை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு புனிதமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஒரு வேளை அவர்கள் கீழே விழுந்தாலும் அவர்களால் எழுந்து நடக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க கூடியவர்களாக இருக்க வேண்டும். புனித போர்ஜியா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி, அவர் ஒரு நடிகை. அன்பார்ந்தவர்களே, ஒரு நடிகையாக இருந்த அவள் மிகவும் அழகுள்ளவளாக இருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் இல்லை. அவர் ஒரு விபச்சாரியாக மாறி போனார். ஒரு நாள் அவர் தன்னுடைய படத்திலே நடித்து கொண்டு இருந்த பொழுது அந்த வழியாக சென்ற நோனோமோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதர், ஒரு குருவானவர் அந்த சகோதரியை உற்று பார்த்து சொன்னார், இவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய நீ மிகவும் அசிங்கமாக இருக்கிறாயே என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விட்டார். அன்பார்ந்தவர்களே, அவர் சொன்ன அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தில் ஒரு வேதனையை கொடுத்தது, மனதிலே ஒரு மிகவும் ஒரு பலவீனத்தை கொடுத்தது. மனம் வருந்த ஆரம்பித்தார். ஏன் இவர் என்னை பார்த்து இவ்வாறு சொன்னார்? எல்லோரும் என்னை புகழ்கிறார்களே, அழகு உள்ளவர் அழகாக நடிக்கின்றார் என்று சொல்லி அநேக பேர் என்னுடைய உடலை வேட்டையாடி விட்டார்களே, நான் எப்படி இனி நான் இந்த உலகத்தில் வாழ முடியும்? நான் எப்படி இந்த உலகத்தில் ஒரு பரிசுத்தமாக இருக்க முடியுமா என்கின்ற ஒரு வாரம் அந்த கேள்வி அவருக்குள் எழுந்தது. கடைசியாக அந்த நடிகை போர்ஜியா முடிவு செய்தார், நான் இந்த நாளிலே அந்த குருவானவரை போய் சந்திப்பேன் என்று சொல்லி முடிவெடுத்து அவர் இருந்த அந்த மோனஸ்ட்ரி, அந்த காட்டுக்குள் இருந்த அந்த மடத்திலே போய் அவரை போய் சந்தித்தார். சந்தித்து அவரிடம் போய், நான் மனம் மாற வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று அவருடைய அறிவுரையை கேட்டு அங்கு இருந்த அந்த மறை மாவட்டத்தின் ஆயரை பார்த்து திருமுழுக்கு பெற்றார். திருமுழுக்கு பெற்ற பிறகு என்ன செய்தார் தெரியுமா? அவர் காட்டுக்குள் சென்று தியானம் செய்ய ஆரம்பித்தார். அங்கே இருந்த ஆண்களோடு, ஆண்கள் என்று சொன்னால் மங் என்று சொல்லுவார்கள், அந்த காலத்திலே பெரிய மோனஸ்ட்ரிகளில் எல்லாம் அவர்கள் இருந்து தியானம் செய்தார்கள். காட்டுக்குள்ளே அவர்களோடு இணைந்து அவர் தியானம் செய்தார். சாகும் வரை அவர் ஒரு பெண் என்பது யாருக்குமே தெரியாது, அங்கிருந்த ஆண்களுக்கு தெரியாது. ஆனால் மீசையும் தாடியும் இல்லாத ஒரு அருமையான ஒரு மனிதர் என்று அவரை எல்லோரும் வர்ணித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட நீங்கள் நினைக்கலாம், ஒருவேளை பாவத்தினால் துன்பம் வந்திருக்குமோ, மற்றவர்கள் செய்த கஷ்டங்களினால் இந்த துன்பங்கள் வந்திருக்குமோ, நான் இதிலிருந்து வெளியிலே வர முடியுமா, ஆறுதல் கிடைக்குமா என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எடுத்து மாற்றுவேன், உனக்கு மன அமைதியை தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். திருப்பாடல்கள் 129:2 வாசித்து பாருங்கள். என் இளமை முதற்கொண்டே என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள், எனினும் அவர்கள் என் மீது வெற்றி பெறவில்லை. எவ்வளவோ துன்பங்களை உலகத்தில் சுமந்து கொண்ட புனிதர்களை யாருமே வெற்றி கொள்ள முடியவில்லை.
அவர்களைத்தான் இப்போ புனிதர்களாக கொண்டாடுகிறார்கள். புனித பியோ அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், அவமதிப்புகள். ஆனால் இப்பொழுது எல்லோருமே அவருடைய சரீரத்தை பார்த்து அவரிடம் அவர்களுக்காக பரிந்து பேச கேட்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்களும் இந்த நாளிலே மன உளைச்சலோடு இருக்கலாம், கஷ்டத்தோடு ஆண்டவரை தேடி வந்து இருக்கலாம். விடுதலை கிடைக்குமா? நிம்மதி கிடைக்குமா? என் ஆண்டவர் இந்த நாளிலே எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வாரா? ஏன் மற்றவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வம் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வாரா என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கலாம். உரோமியர் 2:11 சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை. கடவுள் ஒரு நாளும் ஆள் பார்த்து செயல்படக்கூடிய தெய்வம் ஆக இல்லை. எல்லோரையும் ஒரே விதமாக பார்க்கின்றார். எல்லோர் மேலும் மழை பொழிய செய்கின்றார். எல்லோர் மீதும் சூரிய ஒளியை ஒளிரச் செய்கின்றார். எனவே இந்த நாளிலே துன்பத்தில் இருந்து வெளியிலே வர வேண்டுமே என்றால் பாவத்தை விடுங்கள், ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். துன்பங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். துன்பங்களில் மனம் துவண்டு போய்விடாதபடி உங்களால் வாழ முடியும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் இருக்கக்கூடிய உற்சாகத்தின் ஆவியானவராய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே சோதனையில் சிக்கிக்கொண்டு அந்த சோதனையில் இருந்து வெளியிலே வர முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். 1 யோவான் 4:4 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய நீரே பெரியவராக இருக்கின்றீர். எங்களுக்கு எதிராக உள்ள கடன் பத்திரத்தை அழித்திருக்கின்றீர். சாப கட்டுகளை எடுத்து மாற்றியிருக்கின்றீர். உண்மையோடு உத்தமத்தோடு வாழ எங்களை பலப்படுத்தி இருக்கின்றீர். பலவீனங்களை எடுத்து மாற்ற உற்சாகத்தின் ஆவி எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இதோ நாங்கள் செய்த பாவங்களுக்காக மனம் திருந்தி மனம் திரும்பி உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் அப்பா. நீர் எங்களை பரிசுத்தப்படுத்திடுவீராக. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்புவீராக. ஆறுதலின் வார்த்தையை கொடுப்பீராக. துன்பங்களில் இருந்து வெளியிலே வர எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள் என்று சொன்னவரே, நாங்கள் துணிவோடு இருக்கவும் வெற்றி பெறவும் வெற்றியின் ஆவியானவராய் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ அநேக பிள்ளைகளை அழைத்து வந்து அவருடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய பலத்தை நீர் அறிந்து கொண்டு பலவீனங்களை எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.